அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
அவரை நான் எடுத்துச் செல்வேன். தெய்வமே, உம்மை ஏந்திச் செல்வது, எடுத்துச் செல்வதுதான் எங்கள் கிறிஸ்துவ வாழ்வின் சாட்சியம். உம்மை எடுத்துச் செல்ல, உம்மோடு எப்பொழுதும் இணைந்து வாழ, ஒரு குழந்தை எப்பொழுது தன் தாயோடு தந்தையோடு இருக்க விரும்புமோ, மடியில் வீழ்ந்து கிடக்க விரும்புமோ, அதே போல மகதலேன் மரியா உம்மோடு இருக்க, உம்மோடு வாழ விரும்புகிறாள். உம்மை விட்டு பிரிவது என்பது அவரால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. மகனே, ஏன் இப்படி செய்து விட்டாய்? உன் தந்தையும் நானும் உன்னை ஏக்கத்தோடு தேடிக்கொண்டிருந்தோமே என்று தாய் மரியாள் உம்மிடம் கூறுகிறாள். உம்மை விட்டு பிரிந்திருப்பது அவளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதே போல மகதலா மரியா உம்மை எடுத்துச் செல்ல விரும்பினாள். எலியா இறைவாக்கினர் கார்மேல் மலையில் பலியிடும் பொழுது உம்மை எடுத்துச் சென்றார். என் ஆண்டவர் உயிருள்ளவர் என்பதை நிரூபித்தார். பிறவியிலேயே பார்வையற்றிருந்தவன் சுகம் பெற்ற பின்பு எனக்கு பார்வை அளித்தவர் இயேசு கிறிஸ்து என்று உம்மை எடுத்துச் சென்றார். படை என்ற பேய்களால் பீடிக்கப்பட்ட மனிதன் விடுதலை அடைந்த பொழுது உம்மை அவன் எடுத்துச் சென்றான். ஆண்டவரே, எங்கள் சிந்தனை, சொல், செயல் ஒவ்வொன்றிலும் நாங்கள் உம்மை எடுத்துச் செல்ல, உமக்கு சாட்சிகளாய் நாங்கள் வாழ எங்களுக்கு இந்த நாள் முழுவதும் வலிமையை தாரும்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.